Shankara Hara Hara Shankara Jaya Jaya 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 Shankara.
நம சிவாபியாம் நவயௌவனாபியாம் பரஸ்பராஸ்லிஷ்டவபுர்தராபியாம் நகேந்திரகன்யா விஷகேதனாபியாம் நமோ நம சங்கர பார்வதீபியாம். மாதா ச பார்வதி தேவி பிதா தேவோ மகேஸ்வரः பாந்தவாः சிவபக்தாश्च ஸ்வதேசோ புவனத்ரயம். சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஆனி மாதம் 17ஆம் தேதி திங்கட்கிழமை, தசமி திதி, அஸ்வதி நட்சத்திரம் கூடிய நல்ல நாளிலே மிதுன லக்னத்தில் காலையிலே 6 மணி முதல் 7:20 வரையிலே அந்த நல்ல முகூர்த்தத்திலே காவிரி தென்கரையிலே அமைந்திருக்கக்கூடிய காவிரி நதி என்பது 7 புண்ணிய நதிகளிலே ஒன்று. கங்கே ச யமுனே சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி என்பதாக இந்த பாரத தேசத்தின் முக்கியமான பிரசித்த தென்னாட்டிலே பாயக்கூடிய காகாரோ கலுஷம் ஹந்தி வேகாரோ வாஞ்சித பிரதஹ ரீகாரோ மோட்சதோ நிருணாம் காவேரி தியவதாரய. காவேரி, இந்த கா என்கிற முதல் அக்ஷரத்தை எழுத்தை உச்சரிக்கும் பொழுது நம்முடைய தோஷங்கள் கல்மஷங்கள் தவறுகள் நீங்குகின்றன. காகாரோ அழுக்குகள் நீங்குகின்றன. வேகாரோ வாஞ்சித பிரதா. மனித பிறவியிலே கோரிக்கைகள் என்பது இயல்பு. நமக்கு உரிய கோரிக்கைகள் என்ன இருக்கின்றனவோ, நியாயத்திற்கும் தர்மத்திற்கும் அனுகூலமான கோரிக்கைகள் என்ன இருக்கின்றனவோ, குடும்ப பொறுப்பை நாம் நிர்வகிப்பதற்கான தேவைகள் என்ன இருக்கின்றனவோ, கல்வி, ஐஸ்வர்யம், நல்ல சந்தானம், நல்ல நண்பர்கள், நல்ல ஆரோக்கியம், நல்ல பண்புகள், பக்தி, இது போன்ற நல்ல கோரிக்கைகள் இந்த காவேரி அம்மனுடைய அருளால் நிறைவேறுகின்றன. வேகாரோ வாஞ்சித பிரதா ரீகாரோ மோட்சதோ நிருணாம். தோஷங்கள் நீங்கி நம்முடைய வேண்டுதல்கள், கோரிக்கைகள், விண்ணப்பங்களை இறைவன் ஏற்று நமக்கு அருள்பாலித்து நாம் சுபிட்சத்தை அடைந்த நிலையிலே இந்த பிறவி பயனான மெய்ஞானத்தை, அறம், பொருள், இன்பம், வீடு என்கிற அந்த மெய்ஞானத்தை பெறுவதற்கான சித்த சுத்தி சித்தர்களும் யோகிகளும் மகான்களும் நம்முடைய முன்னோர்களும் போதித்து வந்த அந்த ஆத்ம ஞானத்தை பெறுவதற்கு அந்த காவேரி அம்மன் அருள் பாலிக்கிறாள் என்பதாக அந்த காவேரியினுடைய மகாத்மியம் பெருமைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட அந்த காவேரி நதியினுடைய கரையிலே நம்முடைய மகா பெரியவர்கள் ஸ்ரீ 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 சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் 1911ஆம் வருஷம், 12ஆம் வருஷம் அது போன்ற காலகட்டத்திலே தொடர்ந்தாற்போல் 3 வருஷங்கள் கரூர் சமீபத்திலே மகேந்திர மங்கலம் என்கிற ஊரிலே தங்கி பூஜைகள், தத்துவ ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார்கள். அப்படி அந்த நல்ல அருமையான அந்த புண்ணிய நதியின் கரையிலே அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு கோமலவல்லி அம்பிகை உடனுரை அருள்மிகு மத்தியபுரீஸ்வர சுவாமி மணவாசி, காசி அவிநாசி மணவாசி என்று பிரசித்தி பெற்ற அந்த ஊரிலே கிருஷ்ணராஜபுரம் பக்கத்திலே மிருகண்டு மகர்ஷி மார்க்கண்டேயர் அந்த மார்க்கண்டேயருக்கு இறைவன் அருள் பாலித்திருக்கிறார். அந்த வரலாறு என்பது நமக்கு அபிராமி அம்மன் அமிர்த கடேஸ்வரர் திருக்கடையூர் கோவிலே பிரசித்தம். அந்த ஊருக்கு சென்று 60 நிறைவு, 70 நிறைவு, 80 இது போன்று மணிவிழா, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் இவைகளை பக்தர்கள் செய்து கொள்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த மார்க்கண்டேயருக்கு அனுகிரகம் செய்த அந்த திருக்கடையூர் பிரசித்தி பெற்றது. அந்த மார்க்கண்டேயர் பிறப்பதற்கான அருளை அந்த மிருகண்டு மகர்ஷிக்கு வழங்கிய ஸ்தலமாக இந்த மத்தியபுரீஸ்வரர் கோவில், மணவாசி கோவில் அமைந்திருக்கிறது. அதே போன்று புத்திரபாக்கியம் கோணகிரி ராஜாவிற்கு புத்திரபாக்கியம் சந்தான பிராப்தியும் இப்படி பல அருள் செயல்கள் அந்த க்ஷேத்திரத்திலே நடைபெற்றிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஊரிலே அந்த கோவிலை சார்ந்த பக்தர்கள், ஊர் மக்கள் அனைவரும் சேர்ந்து அரசாங்கத்தினுடைய ஒத்துழைப்புடன் யாகசால பூஜைகளை நடத்தி ஜீர்ணோத்தாரண கும்பாபிஷேகத்தை நடத்த இருக்கிறார்கள். கோவில்கள் நம்முடைய இந்து சமயத்திலே முக்கியமானவை. மனிதர்களுடைய வாழ்க்கையிலே அருளையும் பொருளையும் பெற்று சிறப்பான வாழ்க்கை அமைவதற்கு இறைவனுடைய அருளை பெறுவது மிகவும் முக்கியமானது. அறம் செய்ய விரும்பு என்று சொல்லிக் கொடுத்த ஊர் நம்முடைய ஊர். ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்று உபதேசித்த ஊர் இந்த ஊர். தேவாரங்களும் பிரபந்தங்களும் பாடப்பட்டு பக்தர்களுடைய மனதிலே பக்தி பிரவாகம், மனமுருக இறைவனை பிரார்த்திக்கக்கூடிய ஒரு நல்ல பழக்க வழக்கத்தை பிரச்சாரம் செய்த ஊர் நம்முடைய தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்கிற அந்த தமிழகத்திலே ஆயிரக்கணக்கான கோவில்கள், மிக புராதனமான கோவில்கள், திவ்ய தேசங்கள், பாடல் பெற்ற ஸ்தலங்கள் அமைந்திருக்கின்றன. இதை பொதுமக்கள் ஆர்வத்துடன் ஈடுபட்டு உழவாரப் பணிகளை செய்து அந்த கோவிலை சுத்தமாக வைத்து கொண்டு அதை அன்புடன் பக்தியுடன் பராமரித்து திருப்பணிகள் செய்து கும்பாபிஷேகம் செய்வித்தல், தினசரி அங்கு நந்தவனத்திலே நல்ல புஷ்பங்களை பயிரிடச் செய்து நல்ல புஷ்பங்களை அன்று பூத்த மலராருன்னை அர்ச்சித்தேன் என்பதாக அந்த புஷ்பங்கள் மூலமாக இறைவனுக்கு அர்ச்சனை செய்து திருக்குளங்களை நன்றாக பராமரித்து தடாக பிரதிஷ்டை செய்வித்து தாடங்க பிரதிஷ்டையை ஆதிசங்கரர் அகிலாண்டேஸ்வரி அம்மனுக்கு திருவானைக்காவல்லே செய்தார். ஒவ்வொரு கோவிலேயும் அமைந்திருக்கக்கூடிய திருக்குளங்களை தடாக பிரதிஷ்டை என்கிற ஒரு பூஜையின் மூலமாக அவ்வப்பொழுது சிறப்புற அந்த சக்தியை நாம் மறுபடியும் மக்கள் பெறும்படியாக செய்து கோபுர தரிசனம் கோட்டி புண்ணியம் என்று அந்த கோபுரங்களை எல்லாம் பராமரித்து அனைத்து கோயில்களையும் நாம் சிறப்பாக கவனிக்க வேண்டும். பிரசித்தி பெற்ற சிறந்த கட்டுமானம் இருக்கக்கூடிய கோவில்கள் மற்றும் கிராம தேவதை கோவில்கள், சப்த கன்னிகை கோவில்கள், அங்காள பரமேஸ்வரி கோவில்கள், ஐயனார் கோவில்கள், வீரன் கோவில்கள், இப்படி பல்வேறு கிராம தேவதை கோவில்கள் சிறப்பாக அமைந்த பிரதேசமாக நம்முடைய தமிழ்நாடு அமைந்திருக்கிறது. அங்கு கூழ் வார்த்தல், தெருக்கூத்தை நடத்துதல், இந்த கும்பாபிஷேக விழாவின் அங்கமாக யானையின் மேல் எப்படி அந்த ஸ்ரீரங்கத்திலே யானையின் மேலே வைத்து தீர்த்தம் ரங்கநாதருக்கு கொண்டு சமர்ப்பிக்கிறார்களோ அதே போன்று இந்த மணவாசி மத்தியபுரீஸ்வரர் கோமலவல்லி அம்பாளுடைய கோவில் கும்பாபிஷேகத்தின் அங்கமாக மாயனூர் காவிரி கரையிலிருந்து கோவிலிருந்து மாயனூர் கோவிலிருந்து யானையின் மீது வைத்து அந்த யாகசாலை பூஜைக்கான தீர்த்தங்கள் ஊர்வலமாக வர இருக்கின்றன. இதெல்லாம் மிக சிறப்பான ஏற்பாடுகள். அதுபோன்று நம்முடைய புண்ணிய தீர்த்தங்களை நாம் பாதுகாக்க வேண்டும். அங்கும் இன்னும் சுத்தமாக இருப்பதற்கான சேவைகளை செய்ய வேண்டும். இப்படி கன்னியாகுமரி பகவதி அம்மன் கோவில் தொடங்கி திருவொற்றியூர் வடிவுடை அம்மன் கோவில் வரையிலேயான இந்த பரந்த விரிந்த இந்த தமிழ்நாட்டு புண்ணிய பூமியிலே அனைத்து கோவில்களையும் பக்தர்கள் சிறப்பாக பராமரித்து தீபங்களை ஏற்றி ஆங்காங்கு பக்தர்கள் இந்த ஆன்மீக நிகழ்ச்சிகளை நடத்தி கொள்வதற்கு பெயர் வைத்தல், காது குத்துதல், மஞ்சள் நீராட்டு விழா, அதே போன்று நிச்சயதார்த்தம், கல்யாணம் போன்ற குடும்ப நிகழ்ச்சிகளை தெய்வ அருளோடு அவர்கள் குறைந்த கட்டணத்திலே சிறந்த ஏற்பாட்டுடன் செய்து கொள்வதற்கு அதன் மூலமாக பெறக்கூடிய நன்கொடைகளை கோவிலுக்கே உபயோகப்படுத்தும் விதமாக நம்முடைய இலக்கியங்கள், நம்முடைய இசை, நம்முடைய இறைவன், இப்படி நல்ல பாட்டுகளை எல்லாம் திருப்பாவை, திருவெம்பாவை, அபிராமி அந்தாதி, ஔவையாருடைய பாடல்கள், தமிழில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல இலக்கியத்தினுடைய கருத்துக்கள், கம்பராமாயணம், திருப்புகழ், அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ், இப்போ நல்ல பாடல்கள்லாம் இருக்கின்றன. இவைகளெல்லாம் மக்களுக்கு எடுத்து சொல்லி ஆன்மீக வகுப்புகளை நடத்தி அனைவரும் திலகதாரணம், இந்துக்களாக பிறந்த அனைவரும் திலகதாரணம், அனைத்து சமுதாயத்தினரும் அவரவர்களுடைய குடும்ப பாரம்பரியத்தின்படி திருமண்ணோ விபூதியோ குங்குமமோ சந்தனமோ இவைகளை இட்டுக்கொண்டு திலகதாரணம், கோசம்ரட்சணம், பசுவை பாதுகாத்தல், அரச மரங்கள், மரங்களை அத்தி மரம், அரச மரம், ஆலமரம், இலுப்பை மரம், கோவில் தீபத்திற்காக எண்ணெய் கிடைப்பதற்கு இலுப்ப மரம், இப்படி காவிரி கரையிலே, குளக்கரைகளே, ஏரிக்கரைகளிலே நல்ல நல்ல மரங்களை, வேப்ப மரம், இவைகளை எல்லாம் நட்டு ஆன்மீகத்தை நாம் முழுமையாக வழிபாடு, இயற்கையை பேணிக்காத்தல், இசை மூலமாக இறைவனை துதித்தல், அன்னதானம் செய்தல், தினசரி அனைத்து கோவில்களிலேயும் நைவேத்தியங்கள் சிறப்பாக நடைபெற்று மேன்மேலும் தர்மத்தின் மூலமாக நமக்கு வேண்டிய வளங்களை, ஆரோக்கியத்தை, நல்ல மனதை பெற்று இந்த கும்பாபிஷேக விழாவானது சிறப்பாக நடைபெற்று கோமளவல்லி சமேத மத்தியபுரீஸ்வரருடைய அருள் மணவாசி மக்கள் மற்றும் அங்கு வரக்கூடிய மக்கள் அனைவருக்கும் கிடைப்பதற்கு அவனருளாலே அவன்தாள் வணங்கி என்று இறைவனை பிரார்த்திக்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.